ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றிய அலுவலகத்தில் கலைஞரின் கனவு இல்லம் ஊரக குடியிருப்புகள் பழுது பார்த்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே ஐம்பத்து ஆறு லட்சத்து எண்பத்தோராயிரத்து எட்நூறு ரூபாய் மதிப்பில் இருநூத்து எழுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் கலந்து கொண்டு ஒரு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் ஐம்பத்தி ஐந்து பேருக்கு கலைஞரின் கனவு இல்லம், ரெண்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்து முப்பத்தோராயிரத்து எட்நூறு ரூபாய் மதிப்பில் இருநூத்தி பதினெட்டு ஊரக குடியிருப்பு பழுது பார்த்தல் பணிக்கான ஆணையை வழங்கினார். அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர், வீடுகளை குறிப்பிட்ட நாட்களுக்குள் கட்டி முடிக்க வேண்டும், முறையாக வீடு கட்டப்படுகிறதா என ஆய்வு செய்ய வேண்டும், மேலும் நமது ஒன்றியத்திற்கு இருநூறு வீடு வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அப்பொழுது வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல்குமார் சித்ரா, மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் பூர்ணசுந்தர் சந்திரன், முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் மற்றும் பயனாளிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.